Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம். தோழர்,
வணக்கம்.
இப்போ கடந்த வாரம் பார்த்திருந்தோம், anbumani அவர்களும் ramadoss அவர்களும் சந்திச்சு பேசியிருந்தாங்க. அப்பவே வந்துட்டு நிலைமை சுமூகமா போகும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா திரும்பவும் வந்துட்டு ramadoss அவர்கள் பத்திரிகையாளர் சந்திச்சு பல்வேறு விஷயங்கள் பேசியிருந்தாரு. இன்னைக்கு பார்த்தோம்னா பாமகவுல முக்கிய முகமா அறியப்படக்கூடிய பாலு அவர்கள், வழக்கறிஞர் பாலு வந்துட்டு பாமகவுடைய சமூக நீதி பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்கி இருக்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? இன்னும் சண்டை போயிட்டே இருக்குன்னு பாக்குறீங்களா, இல்ல ramadoss என்ன கணக்கு போறாருன்னு பாக்குறீங்க?
ரெண்டு நாளா ஒரு செய்தி, குருமூர்த்தி சக்சஸ் பண்ணிட்டாரு, குருமூர்த்தி போய் பேசிட்டு வந்த பிறகு என்ன ஆச்சு பாத்தீங்களா, என்னமோ லைட்டா சொன்னீங்களே குருமூர்த்தின்னு என்ன கூட நண்பர்கள் நிறைய பேர் கேட்டாங்க. இன்னைக்கு ramadoss வந்து அண்ணன் பாலுவை நீக்கி இருக்கிறது தான் அதுக்கு பதில். அவர் போயிட்டு வந்தது அட்டர் பிளாப் சார். Amit Shah மேடையில் ஏற்றிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் தூது அனுப்பப்பட்டார் புரோக்கராக குருமூர்த்தி. அந்த பேச்சுவார்த்தையை முழு முழுமை பெறல.
ம்
அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ramadoss சொன்னதாக செய்திகள் எல்லாம் சில செய்தி ஊடகங்கள்ல வந்து தினமலரே செய்தி போட்டுச்சு, நான் பார்த்தேன் ஸ்லைடு. அதாவது anbumani க்கும் எனக்குமான பிரச்சனை சுமூகமான முடிவுக்கு வந்துவிடும், Amit Shah சொன்னது உண்மைதான், இப்படி எல்லாம் ஒரு ஸ்லைடு போட்டாங்க. அதாவது தங்களுக்கு தேவையான செய்தியை எடுத்து போட்டு புலங்காகித அடையிறது இருக்குல்ல, அது ஒரு விதமான மனநோய். அந்த மனநோய் தினமலர் மாதிரியான ஊடகங்களுக்கு வந்ததுல பெரிய ஆச்சரியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. திமுகவை பத்தி சொல்லியிருந்தாதான் அவங்களுக்கு மிளகாய் திணித்ததை போல இருக்கும். ஆனா பாஜகவை பத்தி சொன்னா ரொம்ப குழுகுழுன்னு இருக்கும்ல, அதனால ஸ்லைடு எல்லாம் போட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான முகம் எனக்கு தெரிய இன்னைக்கு நிலைமைக்கு நீங்க வந்து anbumani க்கு அடுத்து ஒரு மூணு பேரு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கட்சிக்குள்ள இரண்டாவது இடத்துல அல்லது மூன்றாவது இடத்துல அண்ணன் பால் இருப்பார்.
ம்
அவர் ஒரு முக்கிய முகம்தான். ஊடகங்களில் பேசுகிறவர் என்பதை தாண்டி அந்த கட்சியினுடைய கள செயல்பாட்டாளர், அந்த கட்சிக்காக வழக்கு நடத்தி இருப்பவர், அந்த கட்சிக்காக ஒரு மிகப்பெரிய முகமாக அறியப்பட்டவர். அவரையே தூக்கி கடாசிட்டார் ramadoss. அப்ப ramadoss தன்னுடைய நிலைப்பாட்டுல ரொம்ப தெளிவா இருக்கார். ராமதாசனுடைய ஃபர்ஸ்ட் பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்குல்ல இந்த anbumani ramadoss விவகாரத்துல, அதுலயே ரொம்ப தீர்மானமா சொன்னார்.
ம்
இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு சார்னு கேட்டாங்க பத்திரிகையாளர். அப்ப என்ன சொன்னாருன்னா, செயல் தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவர் செயல்படுவது ஒன்றுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொன்னார். ரொம்ப ஈஸியான பாயிண்ட். செயல் தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நீ செயல்பட்டா பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு, கட்சி அதன் போக்குல இயங்கும், நான் கூட்டணி குறித்து முடிவெடுக்கிறேன், அதன் பிறகு கட்சியை எப்படி கட்டமைக்கிறதுன்றது மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்யறதுன்றது எனக்கு தெரியும்ன்றத ஒரு நிறுவனர் என்கிற நிலையிலிருந்து அவர் சொன்னார்.
ம்
அந்த நிலையிலிருந்து இன்னும் அவர் பின்வாங்கலைன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு இதற்குடைய துவக்க புள்ளி என்னவா இருந்துச்சுன்னா, கரூர் மாவட்ட செயலாளரை நீக்கிவிட்டாரு. ஏன்னா அவர் சமூக வலைதளத்துல செயல் தலைவர் anbumani ராமதாசன் போட்டாராம், அதனால நீக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி.
ம்
அவர் என்ன சொல்றாரு, என்ன நீக்கிறதுக்கு anbumani க்கு அதிகாரம் இல்லைங்கிறார். என்ன நீக்கிறதுக்கு anbumani க்கு நீங்க கேக்குறீங்கல்ல, உங்களுக்கு வந்து பொதுக்குழுவால் நியமிக்கப்பட்டிருக்கிற தலைவர் என்கிற அந்த அங்கீகாரம் இருக்கு, என்ன எப்படி நீக்க முடியும்னு கேக்குறீங்க. நீங்க உங்களுக்கு அங்கீகாரம் இருக்கா இல்லையான்றதை இன்னும் முடிவுக்கு வராம நீங்க எப்படி நீக்குவீங்க ஒருத்தரை?
நீங்க நீக்க முடியுமா? உங்களுக்கு நீக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கா? அதான் இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கேட்கிறாரு. இப்ப வந்து இந்த பிரச்சனை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருச்சுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த பிரச்சனைக்கு முடிவு வரல, இந்த பிரச்சனை அடுத்த கட்டத்தை நோக்கி போயிடுச்சு. ramadoss தன்னுடைய நிலைப்பாட்டுல ரொம்ப தெளிவா, அதுக்காக ramadoss பிஜேபி கூட்டணி வேணாங்கிறாரு, பிஜேபி கூட்டணிக்கு எதிராக சமூக நீதி சக்திகளோடு நிக்கணும்ன்றாரு அப்படின்லாம் நான் சொல்லல. ramadoss க்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னா, வின்னிங் ரேஸ்ல இருக்கணும், அது தன்னுடைய ஏற்பாட்டுல இருக்கணும். கூட்டணி பேச்சுவார்த்தை நான் நடத்துறேன், நீ யாரு பேச்சுவார்த்தை நடத்தி என்கிட்ட வந்து தகவல் சொல்றதுக்கு? இன்னொன்னு, ஜெயிக்கிற கூட்டணிக்கு போகணும், அதுதான் அவருடைய பாணி, அவருடைய அரசியல். அதுதான். நீ தோற்கிற கூட்டணியிலேயே போய் நிக்கிற, தொடர் தோல்விகளை தருகிற கூட்டணியில போய் நிக்கிற, அந்த கூட்டணியில போய் நிக்காத, அவ்வளவுதான். பாஜக நாளைக்கு வின்னிங் ரேஸுக்கு வந்துட்டா நம்ம பாஜகவோடு போய் நிக்கலாம், தப்பு இல்லை. ramadoss உடைய நிலைப்பாடு அது. ஏன்னா ஏற்கனவே பாஜகவோடு பல தேர்தல் களங்களில் நின்றவர் தானே அவரு. அவர் என்ன பாஜகவோடு பெரிய முரண்பட்டவரா?
ம்.
இந்த கொள்கை ரீதியா திமுக நின்னுச்சேன்னு உடனே ஒரு பேச்சு வரும். திமுக எப்ப நின்னுச்சு? குறைந்தபட்ச பொது செயல் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு உத்தரவாதம் தந்த பிறகு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உட்பட எல்லாரும் சேர்ந்து நின்னாங்க, அந்த நேரத்துல நின்னாங்க. ஆனா நீங்க எப்ப போய் நின்னீங்க? வாழப்பாடி ராமமூர்த்தி, வைகோ, ஜெயலலிதா எல்லாரும் சேர்ந்து போய் நின்னீங்கல்ல. அப்ப என்ன மினிமம் காமன் ப்ரோக்ராமா போட்டீங்க? ஒரு மண்ணும் கிடையாது. எல்லாம் தெரிஞ்சு போய் நின்னீங்க கூட்டணிக்குள்ள. இவ்வளவு பேர் சேர்ந்து போய் தான் நின்னாங்க. நான் எல்லாரையும் சேர்த்தே தான் சொல்றேன், போய் நின்னாங்க. அப்ப என்ன பெரிய சமூக நீதி பார்வை ramadoss க்கு இருக்கும்? அதனால ramadoss க்கு அதெல்லாம் இல்ல. ramadoss இனுடைய ஈகோ தான் பிரச்சனை, இங்க anbumani யினுடைய ஈகோ தான் பிரச்சனை. நான் அன்றைக்கே அதான் சொன்னேன். பல ஊடகங்கள்ல என்னிடத்துல கேட்கிற போது gurumurthy சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு ஒரு சுமூகமான சூழல் தென்படுதேன்னாங்க. அதெல்லாம் எந்த சுமூகமான சூழலும் இல்லைங்க. அப்படி ஒரு சுமூகமான சூழல் இருந்திருந்தா gurumurthy வெளியில வந்து என் நண்பரை சந்திக்க வந்த anbumani வந்ததே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போவாரா? ஏன்னா ரஜினியை சந்திச்சுட்டு வெளியில வந்த பிறகு அவர் என்ன சொன்னாரு?
ம்.
ரஜினி அரசியலுக்கு வருவது உறுதி, அவர் வந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு வெளியில வந்து ரொம்ப கம்பீரமா பேட்டி கொடுத்தாரு. ரஜினி அரசியலுக்கு வரல, அது வேறு. இது உழைச்ச பர்னிச்சர்லாம் எத்தனை பர்னிச்சர்னு ஒரு பெரிய பட்டியலை போடணும். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் நான் தான் போய் தர்ம யுத்தத்துக்கு உட்கார சொன்னேன்னு சொன்னார். இப்படி எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேசுபவர் ஏன் இந்த விவகாரத்துல வெளிப்படையா பேசலன்னு கேட்கிறேன். நீங்க சொல்ல வேண்டியதானே, இந்த பிரச்சனைக்கு சுமூகமான முடிவு ஏற்படணும், பாமக போன்ற கட்சிகள் பலமாக இருக்கணும் அப்படின்னு நீங்க வெளிப்படையா பேசிட்டு போக வேண்டியது தானே.
ம்.
அதனாலதான் வந்தேன்னு சொல்ல வேண்டியதானே. anbumani வந்ததே தெரியாதுன்னு கடைஞ்செடுத்த பொய்ய சொல்றீங்களா? அன்பு anbumani யை நீங்க பின்னாடி போய் சரி பண்ணிக்கங்க, முன்னாடி போய் gurumurthy பேசி எல்லாம் செட் பண்ணி வைப்பாருன்னு சொன்னதே பாரதிய ஜனதா தான். அதனால இது எல்லாமே ஒரு ஏற்பாட்டின் அடிப்படையில் நடந்தது. அந்த ஏற்பாடு வெற்றி பெறல. அதனாலதான் Amit Shah வெறுங்கையோட திரும்பி போனார். இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி உறுதி செய்யப்பட்ட அந்த அறிவிப்பையும் இந்த மேடையில் செய்துட்டு போயிருப்பாரு. போன முறை அதிமுக, இந்த தடவை பாமக, அடுத்த தடவை வந்தா இன்னொரு கட்சி அப்படிங்கிற அந்த கணக்குலதான் அவங்க இருந்தாங்க. ஒவ்வொரு முறை வருகிற போதும் ஒரு ஒரு கூட்டணியை உறுதி செய்கிறார் Amit Shah. அமித்ஷாவினுடைய ராஜதந்திரத்தை பார்த்தீர்களா? இப்படி பேசுறதுக்கு தான் அவங்க ஏற்பாடு பண்ணாங்க. ராஜதந்திரம் பல்லிழிச்சு போச்சு. இப்ப இன்றைக்கு அவருடைய அறிவிப்பு எதை உணர்த்துதுன்னா, ramadoss தன்னுடைய நிலையிலிருந்து ஒரு படி கூட கீழே இறங்கி வருவதற்கு தயாராக இல்லை.
முழுமையாக கட்சியை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சு நடத்தணும். அது anbumani க்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி கொடுப்பதாக இருந்தாலும் அதற்கு நான் தயார் என்கிற மனநிலைக்கு வந்து விட்டார் என்பதைத்தான் இன்றைய இந்த அறிவிப்பு உணர்த்துவதாக நான் பார்க்கிறேன்.
மறுபுறம் பார்க்கும்போது anbumani அவர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட எட்டு மாவட்டங்கள்ல பொதுக்குழு கூட்ட கூட்டப்படும் சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. ஆஹ் ஜூன் பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வரைக்கும் அந்த கூட்டங்கள் இருக்கும்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அந்த பொதுக்குழுல என்ன என்ன பேசப்படும்? ramadoss-ஐ தவிர்த்து நம்ம களம் காணோம்னு பேசப்படுமா, இல்ல எந்த விஷயத்தை பார்க்கலாம்?
அதாவது மாவட்ட பொதுக்குழுக்களை பொறுத்த வரைக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏற்கனவே anbumani ramadoss மாவட்ட வாரியாக நிர்வாகிகள் சந்திப்பை நடத்தினார். அதற்கு ஒரு பெயர் வைக்கிறார் பொதுக்குழுன்னு சொல்லி. நீங்க பொதுக்குழுன்னு சொன்னா மாவட்ட பொதுக்குழுக்களை நடத்த வேண்டியது உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல. நீங்க இன்னைக்கு ஒரு பத்து மாவட்டத்தோட பேரை அறிவிக்கிறீங்கல்ல, திருப்பத்தூர், வேலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், இப்படி எல்லாம் அறிவிக்கிறீங்கல்ல. நான் என்ன கேட்கிறேன், நேரடியா பொதுக்குழுன்னு அறிவிச்சிட வேண்டியதானே? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம்.
தலைமை பொதுக்குழு நடக்குது என்னுடைய தலைமையில, அறிவிப்பை வெளியிடுங்க. அறிவிப்பை வெளியிடுறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? ஏன் நீங்க அறிவிப்பை வெளியிட மாட்டேன்றீங்க? உங்களால அந்த அறிவிப்பை வெளியிட முடியாது. அறிவிப்பை நீங்க வெளியிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கா இல்லையான்றது அடுத்த கட்டத்துக்கு போயிடும். இப்போ உங்களுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்ற அந்த போருக்கு நீங்க தயாரா இல்லை.
ம், ம்.
ஏன்னா நீங்க ஒரு சினாரியோ செட் பண்றீங்க, கட்சியினுடைய அதிகாரம் என்கிட்ட தான் இருக்குன்னு. நிறுவனருடைய கன்சர்ன் இல்லாம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு கட்சியினுடைய பைலா சொல்லுது. பொதுக்குழுவாகவே அந்த கட்சியினுடைய சட்ட விதி அதை தான் சொல்லுது.
ம்.
பொதுக்குழுவாகவே இருந்தாலுமே கூட, செயற்குழுவாகவே இருந்தாலுமே கூட, அங்கே வந்து கருத்து சொல்ல வேண்டியவர் யாராக இருக்கிறார் என்று சொன்னால், வழிகாட்ட வேண்டியவர் யாராக இருக்கிறார்னு சொன்னால் நிறுவனராக இருக்கிறார். நிறுவனர் யாரு? ramadoss. அப்ப ramadoss-ஐ தவிர்த்துட்டு நீங்க வந்து பொதுக்குழுவை கூட்ட முடியாது. நீங்க இந்த மாவட்ட பொதுக்குழுக்களை கூட்டுவதன் மூலமாக என்ன நடந்துரும்னு நீங்க நினைக்கிறீங்க? மாவட்ட நிர்வாகிகள் வந்து சொல்லுவாங்க, சின்னையா நாங்க உங்களோட இருக்கோங்க சின்னையா, நீங்க எடுக்கிற முடிவுக்கு நாங்க கட்டுப்படுறோம் சின்னையா அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? என்ன பொலிட்டிக்கல் மைலேஜ் உங்களுக்கு இப்ப பாமகவுல கொடுத்துரும்? நீங்க பாமகவுல லீடு எடுக்க முடியுமா? அடிப்படையே தகர்த்திட்டாரு. உங்களை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிட்டாரு, உங்களை செயல் தலைவர் ஆக்கிட்டாரு ramadoss. அப்ப நீங்க கூட்டத்தை போடுறதுனால என்ன பயன்? நீங்க போய் நீலி கண்ணீர் வடிப்பீங்க, எனக்கு இத்தனை நாளா தூக்கமே வரல, இப்பதான் தூக்கம் வந்திருக்கு, நான் இவ்வளவு நாளா தூங்காம இருந்தேன், இப்பதான் எனக்கு ஸ்ட்ரென்த் வந்திருக்கு, முன்னாடி இருந்த நிலைமை வேற, இப்ப நிலைமை வேற, இப்ப எல்லாம் மாறிடுச்சு. இப்படி நீங்க வசனம் பேசுவதற்கு வேண்டுமானால் இந்த கூட்டங்கள் பயன்படலாம். இன்னொன்று, இலவச மார்க்கெட்டிங் கிடைக்கும். இந்த கூட்டத்துக்கு பத்திரிகையாளர்கள் வந்து நின்றுவாங்க, மைக்கை வச்சுக்குவாங்க, இவர் பேசுறத வீடியோ எடுப்பாங்க, எல்லா மீடியாலையும் anbumani ramadoss செய்தி ஆகிக்கிட்டே இருப்பாரு.
ம்.
அதை பத்தி செய்திகள் சுத்தி வந்துகிட்டே இருக்கும் தமிழ்நாடு முழுக்க. இதற்கு வேண்டுமானால் இது பயன்படுமே தவிர இவர் கூட்டி இருக்கிற கூட்டங்கள் எதற்கும் பயன்படாது. என்ன செஞ்சிருவீங்க அந்த கூட்டத்துல? நான் கேட்கிறேன், உங்களை செயல் தலைவர்னு அறிவிச்சிட்டார்ல, தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கி ramadoss-ஐ நீங்க நீக்கிருங்க, உங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குல்ல, நீங்க செய்து காட்டுங்க. உங்களால செய்ய முடியுமா? செஞ்சிருவீங்களா நீங்க?
இப்போ வரைக்கும் நீங்க ramadoss பேரை சொல்லிக்கிட்டு தான் இருக்க வேண்டியது. ஐயாவினுடைய வழிகாட்டுதலோடு, ஐயாவினுடைய ஆசியோடு, குலதெய்வம் ஐயா அவர்களோடு இப்படித்தான் நீங்க சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
அவர் உங்களை தூக்கி கடாச்சிட்டாரு, சாக்கடைக்குள்ள தூக்கி போட்டாரு உங்களை. இன்னும் சொல்ல போனா நீங்க இனிமே திரும்பி வர முடியாத நிலைமையை உங்களுக்கு உருவாக்கிட்டாரு அவர். இனிமே உருவாக்கினா, இனிமே திரும்பி நீங்க வந்தாலுமே கூட எப்படிப்பட்ட சூழல் இருக்கும்னா, ramadoss தான் என் வின்னர் அப்படிங்கிற சூழலை தான் ramadoss உருவாக்குவார். ramadoss தோல்வியை தழுவி anbumani தான் வின்னர், anbumani கிட்ட ramadoss சரணடைஞ்சாருங்கிற சினாரியோவை செட் பண்ணவே மாட்டார் ramadoss. அதுக்கு அவர் தயாராகவே இல்லை. அதனால இந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டங்கள் என்பது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது.
ம்.
கட்சிக்குள் எந்த விதமான முன்னெடுப்புகளையும் anbumani யால் இனிமேல் செய்ய முடியாது என்பதைத்தான் பத்து மாவட்டங்களுக்கு நான்கு நாட்கள் நான் சுற்றுப்பயணம், இந்த ஊர்ல பொதுக்குழு, அந்த ஊர்ல பொதுக்குழு, ஒட்டுமொத்த பொதுக்குழுவை கூட்டுங்க. உங்களுக்கு திராணி இருக்கா? இருந்தா அதை கூட்டி காட்டுங்க. அதன் பிறகு அரசியல் ரீதியா நீங்க தான் பவரை கையில வச்சிருக்கீங்க பாமகன்றதை அந்த நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்க போறாங்க.
என்ன நடக்குது பொறுத்து வந்து பார்க்கலாம் தோழர். நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி தோழர்.
நன்றி.